Welcome Neelu Fatima's kitchen. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சுவையான பீட்ரூட் சிக்கன் ரெசிபி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ், கிரேவி. फ्रेंड्स, आज की रेसिपी है चिकन और बीटरूट की ग्रेवी, बहुत ही टेस्टी और बहुत ही यम्मी। ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சுவையான வெரி டெலிஷியஸ் ரெசிபிங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம சீக்கிரமாக செஞ்சிடலாம், याके जल्दी से झटपट बन जाती है। आइए फ्रेंड्स, रेसिपी में जाते हैं। வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெசிபிக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். இந்த ரெசிபிக்கு வந்து முதல்ல அரை கிலோ சிக்கன் வந்து பெரிய சைஸில் நாங்கள் எடுத்திருக்கோம் फ्रेंड्स। ये रेसिपी के लिए हमने चिकन आके आधा किलो उठाया है बड़े पीस में। बाद में बीटरूट आके अच्छे से धोकर आधा किलो उठाया है ஃப்ரெண்ட்ஸ். பீட்ரூட் வந்து அரை கிலோ நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி வந்து நல்லா வந்து ஒரு 10 தக்காளி மீடியம் சைஸ் கட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். टमाटर एक 10 मीडियम साइज़ कट करके रख लेंगे और हरिया धनिया और 4 हरी मिर्च कट कर रखेंगे ஃப்ரெண்ட்ஸ். கொத்தமல்லி கொஞ்சம் கட் பண்ணி 4 பச்சை மிளகாய் எடுத்து வைங்க. नमक स्वाद अनुसार डालेंगे. உப்பு சுவைக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். எண்ணெய் ஒரு பெரிய ஸ்பூனில் 2 ஸ்பூன் எடுங்க. ஆயில் आके 2 चम्मच में बड़े चम्मच उठाएंगे। काली मिर्च आके बघार के लिए आधा चम्मच उठाया है ஃப்ரெண்ட்ஸ். மிளகு வந்து தாளிக்கிறதுக்கு அரை டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து அரைக்கிற மசாலா, ये आके पीसने का मसाला है फ्रेंड्स। ये मीडियम साइज प्याज 2 हमने उठाया है। लहसुन आके 12 छिले हुए उठाए हैं ஃப்ரெண்ட்ஸ். மீடியம் சைஸ் 2.5 வெங்காயமும் 12 பல்லு பூண்டுங்க ஃப்ரெண்ட்ஸ் உரிச்சது எடுத்திருக்கேன். இது சீரகம் வெந்தயம் வறுத்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ். ये जीरा और मेथी भुनी हुई फ्रेंड्स, ये सब मिला के पीस लेंगे। नारियल अलग पीस लेंगे, टमाटर अलग पीस लेंगे। இது வந்து அரை தேங்காய் ஃப்ரெண்ட்ஸ், ये आधा नारियल है। ये इमली आके एक बड़ा आंवला का साइज़ है ஃப்ரெண்ட்ஸ். இது புளி வந்து பெரிய நெல்லிக்காய் சைஸுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா தனியாத்தூள் வந்து ஒரு 2.5 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மஞ்சள் பொடி ஒரு 1/4 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அப்புறமா மிளகா பொடி அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். धनिया का बुकना 2.5 चम्मच, हल्दी का बुकना 1/4 चम्मच, लाल मिर्च का बुकना आधा चम्मच। फ्रेंड्स, पहले चूल्हा सुलगा के ஃப்ரெண்ட்ஸ் முதல்ல அடுப்பு பற்ற வச்சு குக்கர் வச்சிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். कुकर रख दिया हमने। 5 लीटर का कुकर है, 5 लीटर का ஃப்ரெண்ட்ஸ். 5 லிட்டர் குக்கருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா வந்து சூடு ஏறட்டும் ஃப்ரெண்ட்ஸ். अच्छा गर्मी चढ़ने, कुकर गर्म होंगे। अभी हम तभी तलक ये जो मसाला है ना, प्याज, लहसुन, मेथी, जीरा ஃப்ரெண்ட்ஸ், அது வரைக்கும் இந்த வெங்காயம், பூண்டு, இந்த சீரகம், வெந்தயம் இதெல்லாம் அரைச்சிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ் தனியாக.
தக்காளியும் தேங்காய் அப்புறமா அரைச்சிக்கலாம். फ्रेंड्स, टमाटर और नारियल बाद में पीस लेंगे। ऐसा मिला के रखना है जार में डाल के। இது மாதிரி ஜாரில் போட்டு தண்ணி கொஞ்சம் போட்டு உப்பு கொஞ்சம் போட்டு எடுத்து வைங்க. नमक डाल के उठा के रखेंगे। अभी हमारा कुकर आके गर्म हो गया है। இப்போ நம்ம குக்கர் சூடாயிடுச்சு. எண்ணெய் போட்டுடுங்க. तेल डाल देंगे। अच्छे से तेल गर्म होने के बाद जो हमने काली मिर्ची उठा के रखा है ना, वो डाल देंगे। ஃப்ரெண்ட்ஸ், மிளகு வந்து போட்டுடுங்க எண்ணெய் சூடானதும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மசாலா அரைச்சிக்கோங்க. फ्रेंड्स, ये मसाला पीस लेंगे और डाल देंगे। போட்டுடணும் ஃப்ரெண்ட்ஸ். மசாலா போட்டுட்டு நல்லா கோல்டன் ஃப்ரை பண்ணணும். अच्छे से गोल्डन फ्राई से भूनेंगे। जो भी जार में मसाला है ना, पानी डाल के मिक्स करके मिला लेंगे। அந்த மசாலா ஜாரில் இருக்கிறது எல்லாம் தண்ணி போட்டு கழுவி போட்டுக்கோங்க. நல்லா கோல்டன் ஃப்ரையாக வறுக்கணும், பச்சை வாசனை போகிற வரைக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். फ्रेंड्स, ये अच्छे से गोल्डन फ्राई से भूनना है। अच्छे वो हरी कच्ची बास जाए तक हमें अच्छे से भूनना है फ्रेंड्स। प्याज और लहसुन जो पानी अभी थोड़ा डाल लेंगे जो जार में था। அந்த ஜாரில் இருக்க தண்ணி கொஞ்சம் போடலாம். நம்ம இந்த கொத்தமல்லியில் கொஞ்சோண்டு முதல்ல கொஞ்சம் போட்டுடலாம். फ्रेंड्स, कोथिमीर पहले थोड़ी डालेंगे। अच्छे से भूनेंगे। நல்லா வறுபடணும். நல்லா ஒரு 3 நிமிஷம் வறுத்துடுங்க. 3 लहज़े अच्छे से भूनेंगे हाई फ्लेम में। ஹை ஃப்ளேமில் அப்புறமா அந்த ட்ரை மசாலா போட்டுடுங்க. जो ड्राई मसाला है वो डाल के अच्छे से भूनेंगे। ட்ரை மசாலா இருக்கிறதும் போட்டோம். ஹை ஃப்ளேமில் நல்லா வறுப்படுங்க. வறுத்து எடுங்க. நல்லா சூப்பராக வரும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த குழம்பு. नमक डालेंगे, உப்பு போடுங்க. अच्छे से आएगा फ्रेंड्स ये सालन। बीटरूट हमारे हेल्थ के लिए बहुत अच्छा होता है ஃப்ரெண்ட்ஸ். பீட்ரூட் வந்து நம்மளோட உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்க சாப்பிடாது, நீங்கள் இப்படி பண்ணி கொடுங்க. बच्चों लोग को ऐसा बना के खिलाएंगे ना तो खा लेंगे। ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து இப்போ நம்ம கழுவி வச்சிருக்க சிக்கன் போட்டுடணும் ஃப்ரெண்ட்ஸ். अच्छे से धो के रखा है हमने चिकन, वो अभी डाल के अच्छे से मिलाएंगे। ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் போட்டு நல்லா அந்த மசாலா இறங்குற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். चिकन डाल के अच्छे मसाला मिला देंगे अच्छे से।
अभी इमली धुआ हुआ था ना, वो भी डाल लेंगे ஃப்ரெண்ட்ஸ். புளி வந்து கழுவி வச்சுருக்கோம், அதுவும் போடுங்க. நல்லா போட்டு நல்லா வந்து ஹை ஃப்ளேமில் கிளறுங்க ஃப்ரெண்ட்ஸ். इमली का जो पल्प है डाल के अच्छे से मिला देंगे, हाई फ्लेम में पकाएंगे। फ्रेंड्स, अभी बीटरूट डाल देंगे। ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பீட்ரூட் போட்டுடலாம். மாஷால்லா, கலர் பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு. माशाल्लाह, कलर देखिए कितने प्यारा आया है। ये बना के आप खाइए, बच्चों को खिलाइए, अपने घर वालों को दीजिए। ஃப்ரெண்ட்ஸ், இது சமைச்சு நீங்கள் சாப்பிடுங்க, குழந்தைங்களுக்கு கொடுங்க, உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுங்க. இப்போது மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் 2 நிமிஷம் கொதிக்க வைக்கணும். फ्रेंड्स, अब मूड़ी डाल के 2 मिनट्स हाई फ्लेम में पकाएंगे। तभी तक टमाटर हम जो काट के रखा था ना ஃப்ரெண்ட்ஸ், அது வரைக்கும் நம்ம தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதுலேருந்து ஒரு 3 தக்காளி எடுத்து இதில் வச்சுக்கோங்க. फ्रेंड्स, एक 3 टमाटर उठा के इसमें अलग रख के जो बाकी है टमाटर सब पीस लेंगे। அப்புறமா மீற தக்காளி எல்லாம் போட்டு ஜாரில் அரைச்சிக்கோங்க. जार में डाल के अच्छे से फाइन पेस्ट पीस लेंगे। பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிக்கிட்டோம். देखिए फ्रेंड्स, फाइन पेस्ट हमने पीस लिया है। अभी ये जो सारे टमाटर है ना, इसमें डाल देंगे। இப்போ முழு டமாட்டர் இருக்கு இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், தக்காளியில் இது போட்டு வச்சுட்டு இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜாரில் இருக்க இதோ வந்து கழுவி போட்டுக்கணும். जो जार में टमाटर है ना, वो भी धो के डालेंगे। फ्रेंड्स, देखिए सालन अच्छे से रेडी हो रहा है। 2 मिनट हो गए हैं। ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், 2 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணியிருக்கோம். நல்லா வந்து குழம்பு ரெடி ஆகிட்டு வருது. இப்போது இந்த ஸ்டேஜில் தக்காளி போடணும். फ्रेंड्स, ये समय हमें टमाटर डाल लेंगे। अभी अच्छे से भूनेंगे। ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி போட்டு நல்லா வறுத்துடுங்க. फ्रेंड्स, टमाटर डाल के अच्छे से भून लेंगे। जो जार में जो टमाटर था ना, वो भी धो के डाल लेंगे। ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜாரில் இருக்க தக்காளி எல்லாம் கழுவி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வந்து ஒரு 3 நிமிஷம் மூடி போட்டுடணும். फ्रेंड्स, एक 3 लहजे अच्छे से ढक के हम तभी तक नारियल पीस लेंगे। அது வரைக்கும் நமக்கு தேங்காய் எடுத்து வச்சுருக்கிறது அரைச்சிக்கலாம். கொஞ்சோண்டு தண்ணி போடுங்க. கொஞ்சம் தண்ணி போட்டால் சீக்கிரமாக நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிக்கலாம். थोड़ा सा पानी डालेंगे ना नारियल में, अच्छे से पीस लेंगे। फ्रेंड्स, 3 मिनट हो गए हैं। अभी नमक चेक करके हम देख लेंगे। ஃப்ரெண்ட்ஸ், 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ செக் பண்ணி குழம்புல உப்பு போடுங்க. नमक स्वाद अनुसार डाल लेके जो हमने पीसा हुआ नारियल है ना, वो डाल देंगे। ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் வந்து போட்டுக்கோங்க. இந்த சமயத்தில் உப்பும் நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுலேயும் இந்த எல்லாம் நம்ம தண்ணி போட்டு வாஷ் பண்ணி போட்டுக்கணும். फ्रेंड्स, इसमें भी अच्छे से नारियल का पानी, जो नारियल था ना, पानी डाल के धो के डालेंगे। अभी अच्छे से मिला देंगे। இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அப்புறமா நம்ம கொத்தமல்லி பச்சை மிளகா ஆட் பண்ணுங்க. இது வந்து கடைசியில் ஆட் பண்ணுங்க. जो हरी मिर्च कोथिमीर है ना, वो आखिरी में डालेंगे। अच्छे से मिला देंगे। ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க। फ्रेंड्स, जो मेरे चैनल को सब्सक्राइब नहीं कर रहे ना, सब्सक्राइब करके देखेंगे। फ्रेंड्स, अभी ढक के 7 विजिल छोड़ देंगे हाई फ्लेम में। ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் 7 விசில் விட்டுடுங்க. நம்ம குழம்பு ரெடி ஆகிடும். फ्रेंड्स, हमारा सालन रेडी हो जाएगा। हाई फ्लेम में रखेंगे। ஹை ஃப்ளேம்ல வைங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த குழம்பு சுவையிலையும் சூப்பராக இருக்கும். फ्रेंड्स, स्वाद में ये सालन बहुत अच्छा रहता है। பாருங்கள், 7 விசில் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிட்டோம். फ्रेंड्स, 7 विजिल हो गए हैं, ओपन कर दे हैं। पूरा प्रेशर जाने के बाद, எல்லா ப்ரெஷரும் போன பின்னாடி சேஃபாக ஓப்பன் பண்ணுங்க। सेफ से ओपन करके अब सर्व कर देंगे। இப்போ சர்வ் பண்ணிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடலாம். आइए फ्रेंड्स, खाते हैं। फ्रेंड्स, देखिए हमारा चिकन कितने अच्छे से सारा सारा है। ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நம்ம சிக்கன் எவ்வளோ நல்லா பெருசு பெருசாக நல்லாயிருக்கு. இந்த குழம்பு ட்ரை பண்ணுங்கள். என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ரிலேட்டிவ்ஸில் தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. फ्रेंड्स, मेरे चैनल को सब्सक्राइब कीजिए, लाइक कीजिए, शेयर कीजिए। जो आपके मालूमात में है ना, उनमें शेयर कीजिए। देखिए, हमारा सालन रेडी हो गया है। अभी डेकोरेशन को कोथिमीर डाल देंगे। ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு. டெக்கரேஷனுக்கு நம்ம வந்து கொத்தமல்லி போட்டுட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த குழம்பு ரொம்ப healthy and very tasting. Friends, ये सालन बहुत अच्छा और टेस्टी होता है। लेमन इसमें थोड़ा नींबू रख के ऊपर निचोड़ लेने का है फ्रेंड्स, खाना रख के। ஃப்ரெண்ட்ஸ், இந்த குழம்பு வந்து சோறு வச்சுட்டு நீங்கள் குழம்பு வச்சுட்டு எலுமிச்சைப்பழம் வந்து மேலே கொஞ்சோண்டு சாறு வந்து பிழிஞ்சு விட்டுட்டு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. फ्रेंड्स, मेरे चैनल को भूलना नहीं सब्सक्राइब कर लेना। எல்லோருக்கும் பாய், अल्लाह हाफिज़। सभी को बाय, अल्लाह हाफिज़।